இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் என்று அனைத்து மக்களும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியம் செய்வாயாக. இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நாட்டிலே வாழக்கூடிய எல்லா இனத்தவர்களுக்கும் கொடுத்தருள்வாயாக. ஒற்றுமையுடன் நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியம் செய்வாயாக. மடமைத்தனத்திலிருந்தும் அறிவிலித்தனத்திலிருந்தும் நீங்கி அறிவென்ற சுதந்திரத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வழங்குவாயாக. ஒற்றுமை என்ற பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. ஒற்றுமையோடு ஐக்கியமாக சகோதரத்துவத்துடன் எல்லா மக்களும் வாழ்வதற்கு அனைவருக்கும் நல்லருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கையிலே நீ மென்மேலும் பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் ஏற்படுத்துவாயாக. இந்த நாட்டு மக்கள் எல்லா துறைகளிலும் முன்னேறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தினர்களும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பாக்கியம் செய்வாயாக. ஒற்றுமையாக இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய பாக்கியம் செய்வாயாக. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நாட்டுடைய தலைவர்களுக்கு நல்ல நல்லறிவையும் நல்லாட்சியையும் கொடுத்தருள்வாயாக. அவர்கள் மூலமாக நாட்டு மக்கள் சுதந்திர காற்றை அவர்கள் வாழும் காலமெல்லாம் சுவாசிப்பதற்கு நீ அவர்களுக்கு உதவி புரிவாயாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ඔබ අප ජීවන වේ, අප මුක්තිය ඔබ වේ. නව ජීවන දෙමිනේ නිතින අප පුබුදු කරන් මාතා. ඥාන වීර වඩවමින රැගෙන යනු මැන ජය භූමි කරා. එක මව දෙක දරු කළ දෙවිනා යමු යමු වේ ඔබ මා. ප්‍රේම වඩා සම ප්‍රේම නුවලදා නමෝ නමෝ මාතා.
பிடிச்ச பிடிச்சி.